தமிழக வெற்றி கழகத்துக்கே ஊத்தி மூடி சமாதி கட்டிட்டதா நினப்பு பல பேருக்கு. அன்னைக்கே என்ன நினைச்சாங்க, போன சனிக்கிழமை இந்த டிசாஸ்டர் நடந்ததுமே தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவ்வளவுதான் பயந்துட்டாரு, இதுக்கு மேல தமிழக வெற்றி கழகம் இருக்காது, போனதும் கலைச்சிருவாரு, கட்சியை கலைச்சிட்டு அவர் பாட்டு நடிக்க போயிடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஒன்றரை நாள் அந்த ஒன்றரை நாள் வந்து எப்படி போர்ட்ரே பண்ணாங்கன்னா, விஜய் அவர்கள் தான் கொலையாளி, விஜய் தான் கொன்னுட்டாரு, ஏன்னா வந்து அவர் தான் கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டாரு அப்படிங்கிற மாதிரி போர்ட்ரே பண்ணாங்க. அந்த ஒன்றரை நாள் தாண்டுச்சோ இல்லையோ, கரூர் மக்கள் கிட்ட இருந்தே நேரடியா கரூர் மக்கள் கிட்ட இருந்தே விஷயங்கள் வர ஆரம்பிச்சது. விஜய் அவர்கள் இதற்கு காரணம் கிடையாது, இது பாதுகாப்பு குறைபாடு மட்டும்தான் காரணம் அப்படின்னு கரூர் மக்களே சொல்லும் போது இது ரொம்ப பெரிய ஆறுதலா இருந்தது தமிழக வெற்றி கழகத்துக்கு. ஆனா பல பேருக்கு இன்னும் என்ன தெரியுமா, இத வந்து ஸ்டாம்ப் பண்ணி குத்தி வச்சிடணும், அப்பதான் இந்த கில்ட்டோடவே அவர் உள்ள வரமாட்டாரு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த ஸ்டாம்பை குத்தி வச்சுட்டு அவர் மேல அவர் இதுக்கப்புறம் உள்ள வரமாட்டாரு. இந்த நினைப்போடவே ஐயோ ஆமா நம்ம இப்படி நடந்துக்கிட்டோம், இப்படி ஆயிடுச்சு, நம்மளால ஆயிடுச்சுன்ட்டு உட்கார வச்சிடணும் பாக்குறாங்க. ஆனா அவங்க நினைச்சது நடக்கல. மூணு நாள்லயே வீடியோ போட்டாரா, அதுவே அவங்களுக்கு கதி கலங்கி போயிடுச்சு. ஆரம்பத்துல பிஜேபியா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், சீமான் அவர்களா இருக்கட்டும், எடப்பாடி ஐயா அவர்களா இருக்கட்டும், அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அவங்க நிலைப்பாடு ஒன்னாதான் இருக்கு, இந்த சீமானை தவிர. என்ன நினைச்சிட்டு இருப்பாரு ஒரு சீமான் கூட, அவ்வளவுதான் ஊத்தி மூடியாச்சு, நம் இதுக்கு மேல எல்லாம் ஒண்ணும் வரமாட்டாரு, வந்தாலும் அவ்வளவு பெருசா ஒன்னும் பெரிய இதுவா இருக்காது, அதனால அப்படி இப்படி சொல்லி நம்ம கிட்ட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம தான் பெரிய ஆள் இதுக்கு மேல அப்படின்னு நினைச்சிருந்திருப்பாரு. அந்த மூணு நாளுக்கு அப்புறம் வீடியோ வந்ததுமே திரும்பிய வர்றேன்னு சொன்னாரு பாத்தீங்களா தலைவர் விஜய் அவர்கள், அதுல விழுந்தது சம்மட்டி அடி சீமான் தலையில. இதனால ஐயாக்கு வந்து திருப்பியும் மண்டை குழம்பி போய் அவ்வளவுதான் ஆரம்பிச்சுட்டாரு. திருப்பியும் அவங்க டீம் எல்லாம் திருப்பி ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒரு அந்த ஒரு நாள் ஒரு நிமிஷம் நானும் கொஞ்சம் சந்தேகிச்சிட்டேன், பரவாயில்லையே மனுஷன் தலைவர் அவர்களை சப்போர்ட் பண்றாரு, இனிமே இவரை பத்தி தப்பா பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். ஆனா வச்சாரு பாருங்க மூணாவது நாள் அவரு பேசுறது அவ்வளவு வருத்தத்தோட அவ்வளவு உள்ள அவ்வளவு வலியோட பேசிட்டு இருக்காரு. ஆனா இந்த மனுஷன் அதை வந்து கிண்டல் பண்ணி அதுல வந்து வலி தெரியல, வேதனை தெரியல, என்ன வார்த்தை எல்லாம் பேசினாரு தெரியுமா? கூட இருக்கிற சாட்டை, அதுக்கு அடுத்து அந்த இடும்பாவனம், ஏன் நீ ஏண்டா நானும் டா போட்டு பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா நீங்க எல்லாம் என்ன தெரியல, உங்களுக்கெல்லாம் வந்து ப்ராப்பரான ஃபுட்டு தானே எடுத்துக்கிறீங்க, ரொம்ப டீசெண்டா கேக்குறேன், ஏன் இந்த பொழப்பு?